ஐம்பத்தொன்று சக்தி பீடங்கள் எவை எவை என்று தெரியுமா? சக்தி பீடங்கள் ஏற்பட காரணம் என்ன? தக்ஷ பிரஜாபதியின் மகள்தான் தாட்சாயணி. இவள் சிவபெருமான் மீது ஆசை கொண்டு அவரை மணந்தாள். ஆனால் தக்ஷனுக்கு தனது மகள் ஒரு சுடலையில் வீற்றிருக்கும் ஈசனை கணவனாக கொண்டதில் துளியும் விருப்பமில்லையாததால் ஈசனை வெறுத்தார். தக்ஷ பிரஜாபதியின் மகள்தான் தாட்சாயணி. இவள் சிவபெருமான் மீது ஆசை கொண்டு அவரை மணந்தாள். ஆனால் தக்ஷனுக்கு தனது மகள் ஒரு சுடலையில் வீற்றிருக்கும் ஈசனை கணவனாக கொண்டதில் துளியும் விருப்பமில்லையாததால் ஈசனை வெறுத்தார். ஒருமுறை தக்ஷன் தான் நடத்திய யாகத்திற்கு ஈசனையும் தனது மகளான தாட்சாயணியையும் அழைக்கவில்லை. ஆனாலும் தனது தந்தையின் மேல் உள்ள அன்பால் அழையா விருந்தாளியாக தன் தந்தை நடத்தும் யாகத்தில் கலந்து கொள்ள விரும்பி தாட்சாயணி தன் தந்தை இல்லத்திற்கு சென்றாள். ஆனால் அங்கு அவமானத்தையே அவள் பெற்றாள். அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள இயலாமல் அதே இடத்திலேயே தன் தந்தையின் யாகத்தை நிறுத்தும் பொருட்டு தன் உயிரை ஈந்தாள். இதை கேள்விப்பட்ட ஈசன் மிகவும் துயருற்று தனது மனைவியின் பூத உடலை சுமந்தபடி ஈரேழு உலகத்தையும் சுற்றினார். ஈசனின் துயரத்தை நீக்குவதற்காக நாராயணனும் தனது சுதர்சன சக்கரத்தை கொண்டு தாட்சாயணிக்கு முக்தியளிக்க நினைத்து ஈசனின் கையிலிருந்த ஸ்ரீ தாட்சாயணி தேவியின் அங்கங்களை ஐம்பத்தொன்று துண்டுகளாக்கி அவற்றை பூமியில் விழச் செய்தார். அப்படி தேவியின் அங்கங்கள் விழுந்த இடங்களாக கருதப்படும் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களின் பெயர்களும் அங்குள்ள தேவியர்களின் திருநாமங்களும் இங்கே. ஒன்று. ஸ்ரீ புல்லரா தேவி விழுந்த அங்கம் கீழ் உதடு விழுந்த இடம் அட்டகாசம். அகமத்பூர் காட்வா பாதை அருகில் லாப்பூர் காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ விஸ்வேச பைரவர். இரண்டு. ஸ்ரீ விமலா தேவி விழுந்த அங்கம் தொப்புள் விழுந்த இடம் உத்கலபீடம்ஹவுரா வால்டேர் வழியில் குர்தா ரோடு வழியே பூரி. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ ஜெகநாத பைரவர். மூன்று. ஸ்ரீ மாங்கல்ய சண்டிகா தேவி விழுந்த அங்கம் இடது முழங்கை விழுந்த இடம் உஜ்ஜயின் ஹரசித்தி தேவி ஆலயம் சிப்பரா நதிக்கரை மத்திய பிரதேசம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ கபில பைரவர். நான்கு. ஸ்ரீ கண்டகீசண்டி தேவி விழுந்த அங்கம் வலது கன்னம் விழுந்த இடம் முக்திநாத் கண்டகி நதிக்கரை நேபாளம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சக்கரபாணி பைரவர். ஐந்து. ஸ்ரீ சர்வாணி தேவி விழுந்த அங்கம் முதுகு விழுந்த இடம் கன்னியாகுமரி தமிழ்நாடு. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ நிமிஷ பைரவர். ஆறு. ஸ்ரீ அபர்ணா தேவி விழுந்த அங்கம் வலதுகால் பெருவிரல் விழுந்த இடம் பவானிப்பூர் பூதாத்ரி ஆலயம் வங்கதேசம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ க்ஷீரகண்ட பைரவர். ஏழு. ஸ்ரீ ஜெயதுர்கா தேவி விழுந்த அங்கம் காதுகள் விழுந்த இடம் கர்நாட். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ அபிரு பைரவர். எட்டு. ஸ்ரீ மகாமாயா தேவி விழுந்த அங்கம் கழுத்தின் மேல்பகுதி விழுந்த இடம் அமர்நாத் குகையினுள் பனியினால் ஆன சக்திபீடம் காஷ்மீர். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ திரிசந்தியேஸ்வர பைரவர். ஒன்பது. ஸ்ரீ காமா தேவி விழுந்த அங்கம் யோனி விழுந்த இடம் காமாக்யா பிரம்மபுத்ரா நதிக்கரை, கவுஹாத்தி, அஸ்ஸாம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ உமானந்த பைரவர். பத்து ஸ்ரீ காளிகா தேவி விழுந்த அங்கம் வலது கால் விரல்கள் கட்டை விரலைத் தவிர விழுந்த இடம் கல்கத்தா காளி கோவில், மேற்கு வங்காளம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ நகுலீச பைரவர். பதினொன்று ஸ்ரீ தேவகர்பா தேவி. விழுந்த அங்கம் எலும்புகள் விழுந்த இடம் காஞ்சிபுரம். காமாட்சி கோவிலுக்கும் குமரக்கோட்டத்திற்கும் இடையே உள்ள மகாகாளி கோவில் ஸ்ரீ ஆதி காமாட்சி. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ கங்காள பைரவர். பன்னிரண்டு ஸ்ரீ காளி தேவி. விழுந்த அங்கம் இடுப்பின் வலது பக்கம் விழுந்த இடம் பூரி நீலமாதவன் கோவில், ஜெகநாதர் கோவில் அருகில், ஒரிசா. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ அசிதாங்க பைரவர். பதிமூன்று ஸ்விமலா தேவி. விழுந்த அங்கம் கிரீடம் விழுந்த இடம ஹவுரா பர்ஹர்வா பாதையில் அஜீம்கஞ்சிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்நகர் என்ற சிற்றூரில் கங்கை நதிக்கரை தேவி ஆலயம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சம்வர்த்த பைரவர். பதினான்கு ஸ்ரீ சாவித்ரி தேவி. விழுந்த அங்கம் வலது கணுக்கால் விழுந்த இடம் குருக்ஷேத்திரம் ஸ்தானு சிவ ஆலயம் அருகிலுள்ள பத்ரகாளி கோவில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ ஸ்தானுநாத பைரவர். பதினைந்து ஸ்ரீ விஸ்வேஷி தேவி. விழுந்த அங்கம் வலது கன்னம் விழுந்த இடம் குவூர், ஆந்திராவில் ராஜமுந்திரி அருகில் கோதாவரி கரையில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ தண்டபாணி பைரவர். பதினாறு ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. விழுந்த அங்கம் முக்கன்கள் விழுந்த இடம் கோலாப்பூர், மகாராஷ்டிரா. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ குரோத பைரவர். பதினேழு ஸ்ரீ பவானி தேவி. விழுந்த அங்கம் வலது கை விழுந்த இடம் சட்கா, பங்களாதேஷில் சீதாகுண்டம் அருகில் சந்திரநாத் மலையிலுள்ள சந்திரசேகர் ஆலயத்தில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சந்திரசேகர பைரவர். பதினெட்டு ஸ்ரீ சுனந்தா தேவி. விழுந்த அங்கம் மூக்கு விழுந்த இடம் சிகார்பூ கிராமம், பங்களாதேஷில் சுனந்தா நதி கரையில் உள்ள உக்ரதாரா தேவி ஆலயத்தில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ திரியம்பக பைரவர். பத்தொன்பது ஸ்ரீ நாராயணி தேவி. விழுந்த அங்கம் மேல் பல்வரிசை விழுந்த இடம் சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில், தமிழ்நாடு. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சம்ஹார பைரவர். இருபது ஸ்ரீ காளிகா தேவி. விழுந்த அங்கம் ஹாரம் விழுந்த இடம் ஹவுரா கியூல் வழியில் நல்ஹாடி ரயில் நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ யோகேச பைரவர். இருபத்தொன்று ஸ்ரீ சோனா தேவி. விழுந்த அங்கம் இடுப்பின் இடது பக்கம் விழுந்த இடம் அமர்கண்ட். நர்மதை உற்பத்தி ஆகும் குண்டம், மத்திய பிரதேசம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சோனபத்ர பைரவர். இருபத்திரண்டு ஸ்ரீ காளிகா தேவி. விழுந்த அங்கம் குடல் விழுந்த இடம் நந்திபூர் கிராமம், அவுரா கியூல் வழியில் சந்தியா ரயில் நிலையம் அருகில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ யோகேச பைரவர். இருபத்து மூன்று மகாமாயா தேவி. விழுந்த அங்கம் முழங்கால் விழுந்த இடம் பசுபதிநாத், பாக்மதி நதிக்கரையில் உள்ள குஹேஸ்வரி ஆலயம், நேபாளம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ கபால பைரவர். இருபத்து நான்கு ஸ்ரீ திரிபுரசுந்தரி தேவி.
விழுந்த அங்கம் வலதுகால் விழுந்த இடம் திரிபுரா ராதாகிருஷ்ணபூர் கிராமத்தில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையில் அசாம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ திரிபுரேச பைரவர். இருபத்தைந்து ஸ்ரீ பிராமரி தேவி. விழுந்த அங்கம் இடதுகால் விழுந்த இடம் வங்காளம். ஜல்பாகுரி ஜில்லா சால்வாட்டி கிராமத்தில் ட்ரிஸ்ரோதா நதி கரையில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ அம்பர பைரவர். இருபத்தாறு ஸ்ரீவாராகி தேவி. விழுந்த அங்கம் கீழ் பல்வரிசை விழுந்த இடம் பஞ்சசாகரம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ மகாருத்ர பைரவர். இருபத்தேழு ஸ்ரீ மகிழா தேவி. விழுந்த அங்கம் இடதுகை விழுந்த இடம் வங்காளம் அகமத்பூர் கட்வா வழியில் உள்ள கேதுபிரம்மம் கிராமம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ பீருக பைரவர். இருபத்தெட்டு ஸ்ரீலலிதா தேவி விழுந்த அங்கம் கைவிரல்கள் விழுந்த இடம் பிரயாகை அலோப்தேவி ஆலயம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ பவ பைரவர். இருபத்தொன்பது ஸ்ரீ சந்திரபாகா தேவி. விழுந்த அங்கம் வயிறு விழுந்த இடம் சோம்நாத் குஜராத். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ வக்ரதுண்ட பைரவர். முப்பது ஸ்ரீ உமா தேவி. விழுந்த அங்கம் கேசம் விழுந்த இடம் மதுரா மதுரா பிருந்தாவனம் சாலையில் பூத்தேஸ்வர மகாதேவர் ஆலயத்தில். பிருந்தாவனத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ உக்ர பைரவர். முப்பத்தொன்று ஸ்ரீ அவனதி தேவி விழுந்த அங்கம் மேலுதடு விழுந்த இடம் சிப்ரா நதிக்கரை. உஜ்ஜைன் மத்திய பிரதேசம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சம்பகர்ண பைரவர். முப்பத்திரண்டு ஸ்ரீ காயத்ரி தேவி விழுந்த அங்கம் மணிக்கட்டு. விழுந்த இடம் புஷ்கர் ராஜஸ்தான். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சர்வானந்த பைரவர். முப்பத்து மூன்று ஸ்ரீ சர்வானந்தகிரி தேவி விழுந்த அங்கம் வலது கணைக்கால். விழுந்த இடம் பாட்னா மகாராஜ் கஞ்சில் உள்ள பட்டிபனேஸ்வரி ஆலயம். காவல் பைரவர் பெயர் ஸ்வியோமகேச பைரவர். முப்பத்து நான்கு ஸ்ரீ தாக்ஷாயினி தேவி. விழுந்த அங்கம் வலது முன்கை விழுந்த இடம் மானசரோவர் ஏரி. கைலாய மலை திபெத். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ அமர பைரவர். முப்பத்தைந்து ஸ்ரீ உமாதேவி விழுந்த அங்கம் இடது தோள் விழுந்த இடம் நேபாளம். நேபாள எல்லையில் உள்ள ஜனபுரியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உச்சைத்தூரில் உள்ள துர்க்கையின் ஆலயத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனதுர்கா ஆலயம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ மகோதர பைரவர். முப்பத்தாறு ஸ்ரீ யசோரேஸ்வரி தேவி. விழுந்த அங்கம் இடது முன்கை விழுந்த இடம் ஜெய்ஷோர் பங்களாதேஷ். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சண்ட பைரவர். முப்பத்தேழு ஸ்ரீ குமாரி தேவி. விழுந்த அங்கம் வலது தோள் விழுந்த இடம் குளித்தலை. அராளகேசி அம்மன் கோவில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சிவா பைரவர். முப்பத்தெட்டு ஸ்ரீ சிவானி தேவி விழுந்த அங்கம் வலது மார்பு. விழுந்த இடம் சித்ரகூடம் மைஹர் அருகில் உள்ளது. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சண்ட பைரவர். முப்பத்தொன்பது ஸ்ரீ இந்திராட்சி தேவி விழுந்தங்கம் கால் சலங்கை. விழுந்த இடம் இலங்கை. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ ராக்ஷசேஸ்வர பைரவர். நாற்பது ஸ்ரீ மகிஷாசூர மர்த்தினி தேவி விழுந்த அங்கம் நெஞ்சு. விழுந்த இடம் பாபஹரா உண்டால் சந்தியா வழியில் துப்ராஜ்பூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் வடக்கே வெந்நீர் ஊற்றுகளுக்கு அருகில் உள்ள மயானம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ வக்ரநாத பைரவர.
நாற்பத்தொன்று ஸ்ரீ விசாலாட்சி தேவி விழுந்த அங்கம் குண்டலங்கள். விழுந்த இடம் காசி மணிகர்ணிகா கட்டத்தில் அருகில் உள்ள ஆலயத்தில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீகால பைரவர். நாற்பத்திரண்டு ஸ்ரீ கபாலினி தேவி. விழுந்த அங்கம் இடது கணுக்கால் விழுந்த இடம் வங்காளம். மிட்னாப்பூர் மாவட்டம் பஞ்சகுரா ரயில் நிலையத்தின் அருகே விபாச நதிக்கரையில். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ பீம பைரவர். நாற்பத்து மூன்று ஸ்ரீ அம்பிகா தேவி. விழுந்த அங்கம் இடதுகால் விரல்கள் விழுந்த இடம் வைராட். ஜெய்ப்பூர் அருகில் உள்ள கிராமம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ அமிர்தாக்ஷ பைரவர். நாற்பத்து நான்கு ஸ்ரீ ஜெயதுர்கா தேவி விழுந்த அங்கம் இதயம் விழுந்த இடம் வைத்தியநாதர் ஆலயம். ஹவுரா பாட்னா வழியில் ஜஸ்டி வழியில் உள்ளது. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ வைத்தியநாத பைரவர். நாற்பத்தைந்து ஸ்ரீ ஜெயந்தி தேவி விழுந்த அங்கம் இடது கணைக்கால. விழுந்த இடம் பாவுர்பாக் கிராமம் அஸ்ஸாமில் உள்ள ஷில்லாங்கிலிருந்து ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜெயந்தியா மலையில் உள்ளது. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ கிரமதீஸ்வர பைரவர். நாற்பத்தாறு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. விழுந்த அங்கம் முகவாய்க்கட்டை விழுந்த இடம் திருவானைக்காவல். தமிழ்நாடு. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ விக்ருதாக்ஷ பைரவர். நாற்பத்தேழு ஸ்ரீ திரிபுரமாலினி தேவி விழுந்த அங்கம் இடது மார்பு. விழுந்த இடம் ஜலந்தர் பஞ்சாப். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ பீஷண பைரவர். நாற்பத்தெட்டு ஸ்ரீ சித்திதா தேவி ஜ்வாலை வடிவானவள் விழுந்த அங்கம் நாக்கு. விழுந்த இடம் ஜ்வாலாமுகி பஞ்சாப். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ உன்மத்த பைரவர். நாற்பத்தொன்பது ஸ்ரீ பிரம்மராம்பா தேவி விழுந்த அங்கம் கழுத்தின் கீழ்ப்பகுதி. விழுந்த இடம் மல்லிகார்ஜுனம் ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சம்பரானந்த பைரவர். ஐம்பது ஸ்ரீ சுந்தரி தேவி விழுந்த அங்கம் வலது புட்டச்சதை விழுந்த இடம் ஸ்ரீபர்வதம் காஷ்மீர் லடாக் இடையில் உள்ளது. காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சுந்தரானந்த பைரவர். ஐம்பத்தொன்று ஸ்ரீ கோடரி தேவி ஜ்வாலை வடிவானவள் மல்லிகார்ஜுனம் ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசம். காவல் பைரவர் பெயர் ஸ்ரீ சம்பரானந்த பைரவர். ஜ்வாலை வடிவானவள். இத்தலங்களுக்கால் செல்ல முடியாவிட்டாலும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே தியானிப்போம், சக்தி பெறுவோம்.